தென்கதி கணிதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளதான் எல்லாருமே இருப்பாங்க நல்ல விஷயங்களாக இருந்தா நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும் அதுவே கெட்ட விஷயங்களாக இருந்தா அது கெட்ட விஷயங்கள் தான் நம்மளை தேடி வரும் ஒவ்வொருத்தவங்க பத்து வருஷமா நான் வந்து போன் நம்பர் வச்சிருக்கேன் சார் இருபது வருஷமா வச்சிருக்கேன் சார் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லுவாங்க ஆனா அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய நல்ல விஷயமாக இருந்தா அந்த ஜாதகருக்கு அங்க நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும் இதுவே அங்க சரியில்லாத எண்களாக இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரச்சனையை கொடுக்கக்கூடிய விஷயங்களாகவே அங்க நடந்துகிட்டு இருக்கும் அப்ப ஒரு போன் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அதுல வந்து ஐந்து விஷயங்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி எடுக்கலாம் அப்ப அந்த ஐந்து விஷயங்கள் எந்தெந்த விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒரு போன் நம்பர்ல வந்து ஐந்து விஷயங்கள் ஜாதகர் குடும்பம் தொழில் சொத்து குழந்தைகள் இப்ப இந்த ஐந்து விஷயங்களும் சேர்ந்து டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அதையும் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணலாம் அப்ப இந்த ஐந்து விஷயங்கள் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களா கெட்ட விஷயங்களா அது போக டோட்டல் இந்த நம்பர் வந்த பிறகு நமக்கு இருக்கக்கூடிய நல்லதா கெட்டதா அப்படின்ற விஷயத்தலாம் ஒரு போன் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விஷயங்களை நம்ம எடுக்கலாம் இதுவே ஒரு வண்டி நம்பர் அப்படின்னு பாத்தீங்கனாலே ஒரு வண்டி அப்படின்னு பாத்தீங்கன்னாலே சுக்கரனுடைய காரகமாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம் ஜோதிட ரீதியாகவே அப்ப ஒரு சுக்ரன் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒரு கணவன் மனைவி அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒரு வீட்டுக்கு ஒரு மனைவி வர்றாங்க ஒரு கல்யாணமாயி திருமணமாகி வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கனாலே அந்த மனைவி வந்த பிறகு ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தா நீ வந்த நேரமம்மா சூப்பரா இருக்கு நல்லது நீ ராசியானமா அப்படின்னு எல்லாம் ரொம்ப பேர் புகழ்வாங்க இதுவே ஒரு கெட்ட விஷயம் நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை வந்து தூத்தி வாரி தூத்தி எரிஞ்சிருவாங்க சரிங்களா அது மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் ஒரு வண்டி வாங்கும் போது கூட நம்ம வந்து அதை வந்து கவனிக்கணும் அப்படின்றதுதான் அப்ப உங்க விதி கொடுப்பனையில என்ன இருக்கோ அதுதான் அவங்க வந்து திருமண வாழ்க்கை அங்க வந்து நிச்சயிக்கப்படுகிறது இது விதி விதிக்கொடுப்பு நம்ம சொல்லணும் அப்ப அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எடுத்து கரெக்டா நம்ம வந்து எக்ஸாக்டா கரெக்டான ஒரு வழிமுறையை நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும் அப்பதான் வந்து நம்ம ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில அப்ப ஒரு வண்டி வாகனங்கள் நம்ம வாங்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே வண்டி வாகனங்கள் வாங்குறோம் செய்யறோம் எல்லாமே செய்யறோம் அதுவே சரி ஒவ்வொரு சிலருக்கு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நல்ல வண்டியா அமைஞ்சுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய விதி கொடுப்பனை அப்படி இருந்துச்சுன்னா நல்லதா அமைஞ்சிக்கோ அதுவே அங்க விதி கொடுப்பனை சரியில்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து திருமண வாழ்க்கையும் சரி ஒரு டூ வீலராக இருந்தாலும் சரி அந்த வண்டி வந்த பிறகு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும் இப்போ ஒரு வண்டி வாங்கின பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு அப்படின்ற நம்பர் டோட்டல் வரும்போது அங்க எடுத்துடுறாங்க எடுத்து அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்கும்போது அங்க வந்து பிரச்சனைகள் அதிகமா போயிட்டு இருக்கும் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அங்க வந்து பிரச்சனைகள் வரும் எவ்வளவு பணம் வந்தாலுமே அங்க வந்து விரைய செலவுகளை கொண்டு போய் சொல்லுவோம் அப்ப இந்த டோட்டல் இந்த நாலு நம்பர்களை மட்டுமே எக்ஸாக்டா நம்ம எடுக்கணும் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத முதக்கொண்டு நம்ம வந்து கூட்டி கூட்டி எல்லா விஷயங்களையும் எடுக்கணும் அப்போதான் வந்து அங்க கரெக்டா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க அது அப்படி கிடையாது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைவருக்குமே அங்க வந்து பேசும் அதுவே பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நம்பர் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் எந்த இதுல இருக்கவங்களோ அந்த இதுல வந்து இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அங்க வந்து பேசும் அடுத்து வரக்கூடிய அந்த சீரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பேத்துக்கு ஒரு சீரியல் மாறும் அப்ப அது பத்தாயிரம் பேருக்குமே அங்க வந்து பேசிட்டு இந்த நாலு நம்பர் பர்டிகுலரா இருக்கக்கூடிய இந்த நாலு நம்பர் மட்டுமே தனிப்பட்ட ஒருவருக்கு மட்டுமே பேசும் இப்ப எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு அப்படின்ற ஒரு நம்பர் ஒரு எடுக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு போயிடும் அப்ப அந்த பர்டிகுலராக அந்த நம்பர்கள் மட்டுமே அவர்களுக்கு பேசும் அப்ப அவருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகநிலையில் ஆய்வு செய்து அந்த எண்களை நம்ம வந்து பார்த்து எடுக்கணும் அப்ப எந்த மாதிரி எண்களை அவர்களுக்கு எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோக்கள் எல்லாமே வந்து நம்பர்களில் தான் கொடுத்துருக்கோம் அப்போ அவருடைய லக்னத்தை நம்ம வந்து கணக்கு எடுத்து லக்னத்துக்கு இரண்டு அஞ்சு எட்டு பதினொன்றாம் பாவத்தை நம்ம இயக்கக்கூடிய எண்களாக நம்ம வந்து எடுத்து பயன்படுத்துகிறோம் அப்படி நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது அந்த வண்டி வந்த பிறகு அவருக்கு வந்து சிறப்பான ஒரு பலன்களை அங்க கொடுக்கும் அப்ப சிறப்பான பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வண்டி வந்த பிறகு நம்மளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது அதன் மூலமாக இன்னொரு வண்டி வாங்க வண்டி வாழ்நிலை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு திருமணமே ஆகாம இருந்தா கூட அந்த நல்ல எண்களை நம்ம எடுத்து அதற்குண்டான எண்களை எடுக்கும்போது அவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த எண்கள் உருவாகும் அப்ப இதுல வலுவான எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து தொழில் தான் நம்மளுக்கு மெயின் எல்லாருக்குமே அதான் பணம் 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 எல்லாருமே அந்த பணத்தை நோக்கி தான் இந்த விளவுக்கு போயிட்டு இருக்கோம் அப்ப பணத்தை நம்ம வந்து ஈர்க்கக்கூடிய எண்கள் அப்படின்ற விஷயங்களும் இருக்கிறது அப்ப ஒரு நபருக்கு ஒரு தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் இந்த தொழில் இருக்கக்கூடிய எண்களை நாம் வலுவான எண்களாக இருக்க வேண்டும் அப்ப அந்த வலுவான எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே பனிரெண்டு லக்கணத்திற்கு இருக்கக்கூடிய வலுவான எண்களை நம்ம வந்து இப்ப நீங்க கொடுக்கலான் இருக்கோம் அப்ப வலுவான எண்களை கொடுத்துட்டாகும் அது எந்த இடத்துல வருது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் நீங்க வச்சிருக்கக்கூடிய எண்களை மொத்தம் பத்து எண்கள் இருக்கும் அந்த முதல்ல இருக்கக்கூடிய இரண்டு எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஜாதகர் அப்படின்னு எடுத்துக்கலாம் இரண்டாவது வரக்கூடிய இரண்டு எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கலாம் மூன்றாவது வரக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் அது உங்களுக்கு தொழில் அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிகாட்டும் அடுத்து வரக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கனாலே உங்களுக்கு சொத்து அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிகாட்டும் அடுத்து வரக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுடைய ஜெனரேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் குழந்தைகள் உங்களுடைய ஜெனரேஷன் நம்ம வந்து குறிகாட்டும் அப்படி இந்த அத்தனை விஷயங்களையும் எடுத்து டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நம்பர் வந்த பிறகு நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதா கேட்டலாம் அப்படின்ற விஷயத்தை நம்ம எடுத்துடலாம் இப்படி இந்த எண்கள்ல இருக்கக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்தை நம்ம வந்து வலுவான எண்களாக நம்ம எடுக்கணும் அப்ப தொழிற்சாணத்துல எந்த மாதிரி எண்களை எடுத்தா நமக்கு எப்படி இருக்கும் இது எல்லாமே வந்து நீங்க வந்து பதிவு எழுதி வச்சுக்கோங்க அதுல வந்து ரொம்ப பேர் கிளாஸாவே அவங்க வந்து எடுத்து எழுதி வச்சுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க நீங்களாகவே அங்க நம்ம வந்து நம்பர்களை இப்ப சொல்லக்கூடிய நம்பர் தொழிலுக்கு மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்குறோம் ஆனா டோட்டலையும் நம்ம வந்து பார்க்கணும் அப்ப டோட்டலையும் பார்த்து அது உங்க லக்கணத்துக்கு அது சரியா இருக்குதான்றதை கவனிச்சு அதுக்கப்புறம் நீங்க பயன்படுத்தினாதான் அந்த நம்பர் உங்களுக்கு வேலை செய்யும் சரிங்களா அப்ப எந்த நம்பர்களை அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கோ இது எல்லாமே உங்களுக்கு வலுவான எண்கள் தான் அந்த மூணாவது வரக்கூடிய அந்த தொழில் இந்த எண்கள் இருந்தா இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் வலுவான நம்ம எடுத்துக்கலாம் அப்ப நம்பர் மிக சிறப்பான எண்களாகவே சூரியனுடைய ஆதிக்கம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க சூரியனுடைய ஆதிக்கமாக இருந்தாலும் பத்து அப்படின்ற நம்பர் மிக சிறப்பான எண் இதுவே ஒன்னா நம்பரை நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாது ஒன்னா நம்பரை நம்ம பயன்படுத்தணும் பாத்தீங்கன்னா அங்க வந்து ஈகோ பிரச்சனைகள் அங்க வந்துடும் நீயா நானா பாத்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற தொழில் மூலம் உருவாகக்கூடிய வாய்ப்புகளை உருவாகும் அதனால இந்த பத்து அப்படின்றதா வச்சுக்கலாமா சார் கேள்வி எல்லாம் சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இருபது அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்ப இருபது தொழிற்சாணத்தை நம்ம வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தொழில் மூலமான ஒரு விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து திடீர் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாகும் தொழில் ஸ்தானத்துல இருபது அப்படின்ற நம்பர் இருந்துச்சுனாக்கும் தொழில் மூலம் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் நல்லாவே இருக்கும் அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்தலாம் அப்ப இருபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் கூட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக வரும் அவர் தொழில வந்து இவர் வந்து ஒரு மார்க்கெட்ல வியாபாரம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காய்கறி வியாபாரம் பண்றாங்க தாராளமா இந்த நம்பர்கள் எல்லாம் வச்சிருந்தார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மிக சிறப்பான பலன்கள் இவர்களுக்கு அமையும் கூட்டம் அதிகமாக வந்து சேரும் ஒரு க ஒரு தொழில் ஸ்தாபனத்துல ஒரு நிறுவனத்துல நம்மளுக்கு வந்து வேலை ஒன்றும் ஆட்கள் கூட்டம் ஜனக்கூட்டம் வரலை சார் என்ன சார் பண்றது புரியலையே அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமாக அந்த இருபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நீங்க லோகோவா செட் பண்ணி நீங்க இருக்கக்கூடிய அந்த ஆபீஸ் முன்னாடியோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல நீங்க வந்து தாராளமா நீங்க வந்து பயன்படுத்தலாம் இந்த இருபத்தி ரெண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பேஸ்புக்ல நம்பர் ரீச் போயிட்டு இருக்கு இருபத்தி ரெண்டு அப்படின்றத ஒரு கிரீட மாதிரி வச்சு அதை வந்து ஒரு லோகோ மாதிரி செட் பண்ணி ஒரு நண்பர் போட்டிருக்கிறாரு அது நம்மளுடைய கிளைண்ட் தான் அவர் இருபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் அவருடைய இதுலயே வச்சிருக்காரு இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இருபத்தி இரண்ட பயன்படுத்தும் போது ஜனக்கூட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாகும் சரிங்களா அடுத்த நம்பர்ஸ் வலுவான எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்ப முப்பத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை அந்த இடத்துல வச்சு பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் ஒரு தொழில வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும் தொழிலே கிடைக்கல வேலையே இல்லை சார் அப்படின்னாலும் அந்த நம்பர் நமக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த நம்பர் உருவாக்கி கொடுக்கும் சரிங்களா அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க வீட்டுல தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது ஒரு கூட்டு குடும்பமா கூட்டு தொழில் செய்யறோம் சார் இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல நம்பர்கள் கிடைக்குமா சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமா எடுத்துக்கலாம் நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து அந்த தொழில் ஸ்தானத்துல வச்சு நம்ம வந்து பயன்படுத்தலாம் இந்த நாற்பத்தி ரெண்டு அப்படின்றது ஒரு கூட்டு முயற்சி கூட்டு பரிமாண வளர்ச்சி கொடுக்கக்கூடிய நம்பர் தான் இந்த நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் அப்ப இந்த நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர்களை நம்ம வந்து ஒரு லோகோவா செட் பண்ணி கூட நம்ம வந்து தினசரி பார்க்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து பார்த்துக்கலாம் இதுல வந்து நீங்க வந்து இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கையில எழுதக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் கொடுத்துருக்கோம் அதாவது ஆழ்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய குரு விரலுக்கு கீழே வந்த வந்து கேப் இருக்கும் அந்த இடத்துல நம்ம வந்து எழுதி நம்ம வந்து தினசரி அந்த அதை பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வேலைக்கு போகும்போது அது நம்மளுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் ஏன்னா நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க போய் நம்ம தேட முடியாது அப்ப நம்ம கையிலேயே எழுதி வச்சு தினசரி நம்ம அதை பார்த்துட்டு போகும்போது அற்புத பலன்களை நமக்கு கொடுக்கும் சரிங்களா அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நீங்க வந்து எழுபத்தி ரெண்டு இந்த எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் மிக அற்புதமான நம்பர் அந்த எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் நம்ம எந்த ஒரு வேலையை செய்தாலும் மிக அருமையாகவும் சிறப்பாகவும் செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் அவர் நார்மலாக தான் செஞ்சுட்டு இருப்பாரு இந்த நம்பரை இவர் வச்சு பயன்படுத்தும் போது செய்யக்கூடிய வேலைகள் அந்த வேலை அவர்களுக்கு சிறப்பாக அமையும் ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தே அந்த அவங்க போனா போனால் நல்லா அருமையா செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்ற பேர் சொல்ற அளவுக்கு இந்த எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் அங்கே பண்ணுறோம் இது நீங்க டோட்டலாகவும் நீங்க வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம் இந்த டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து நம்பரை கூட்டி வரும்போது டோட்டல் எழுவத்தி ரெண்டு அது உங்களுடைய ஜாதகத்துக்கு அது எந்த லக்கணத்துக்கு எந்த இடத்துல வேலை செய்கிறது என்பதெல்லாம் கவனிச்சுதான் எடுக்கணும் இப்போ கர்ணநாதன் அடுத்து நீங்க வந்து யோகி இதை மட்டும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படி கிடையாது யோகி கர்ணநாதன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பேட்சு அதுக்கு அடுத்த விஷயங்கள் இன்னும் அதிகமாக இருக்கிறது அப்ப அதெல்லாம் நம்ம வந்து உள்ள போய் தான் உங்களுக்கு வந்து நம்பர்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சரிங்களா அப்ப எழுவத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் மிக அற்புதமான நம்பர்கள் அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொண்ணூத்தி ஏழு எழுபத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஏழு இந்த நம்பர்கள்லாம் மிக சிறப்பான எண்கள் எழுபத்தி ஒன்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல்யத்தை கொடுக்கக்கூடிய எண்களாகவே அங்க வந்து இருக்கிறது அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு மிக பிரபல்யம் அடுத்து வெளியூர் வெளிநாடு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள உள்ள கொண்டு வரும் அப்ப தொண்ணூத்தி ஏழு அப்படின்ற நம்பர் எல்லாம் வந்து நம்ம அந்த இடத்துல வச்சிருந்தோம் தொழில் ஸ்தானத்தில் வச்சிருந்தோம்னா அது நமக்கு சாதகமான இடத்துல இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக அற்புதமான விஷயங்களை நமக்கு வந்து கால் அதாவது ஒரு ஜோசியரா ஏதோ ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னு பாத்தியா இவங்க ஆன்லைன் பிசினஸ் பண்ணி இருக்காங்க அப்படின்னு பாத்தியா வெளிநாட்டு வியாபாரங்கள் வெளியூர் வெளி மாநிலம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஹோல்சேல் சம்பந்தப்பட்ட அதாவது மொத்த வியாபாரங்களுக்கு இது வந்து அற்புதமான இந்த தொண்ணூத்தி ஏழு அப்படின்னு அந்த தொண்ணூத்தி ஏழு அப்படின்ற மாதிரி நம்ம தொழில் ஸ்தானத்துல வச்சு அதுவும் சரியான எண்களாக நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி பயன்படுத்தும் போது மிக அற்புதமான எண்களை கொடுக்கும் சரிங்களா அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கக்கூடிய நம்பர் தான் எண்பத்தி எட்டு எண்பத்தி இந்த எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு அப்படின்ற அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள அதிகமாகவே போகும் அப்ப இந்த எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு ஒருவருக்கு சிறப்பான ஒரு இடத்துல உட்கார்ந்துருச்சு அவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது ஒரு வேலை சம்பந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வளர்ச்சியை கொடுக்கும் இப்ப ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எண்பத்தி எட்டு அப்படின்ற ஒரு நம்பரை அவங்க பயன்படுத்தும் போது அடுத்தடுத்த ஒரு தொழில் மாற்றம் தொழில் வளர்ச்சி இந்த ஒரு பிரான்ச் வச்சிருந்தாங்கன்னா இன்னொரு பிரான்ச் வைக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த எண்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர் அற்புதமான ஒரு வேலையை செய்யும் சரிங்களா அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தி ரெண்டு இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் தான் மிக சிறப்பான எண்கள் இது எல்லாமே வந்து முக்கியமாக வலுவான எண்களாகத்தான் நம்ம வந்து இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம் அது தொழில் ஸ்தானத்துல வைக்கக்கூடிய எண்கள் அப்ப தொழில் ஸ்தானத்துல நம்ம வந்து இந்த வலுவான எண்களை வைத்து பயன்படுத்தும் போது அற்புத பலன்களை நமக்கு கொடுக்கும் அதுவும் இல்லாம இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது அவர்கள் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது பசுமாடு அல்லது கோமாலா தரிசனத்தை எடுத்துக்கணும் அடுத்து அவர்களுக்கு நம்ம வந்து ஒரு வாழை பழமாவது நம்ம வந்து தானம் கொடுக்கணும் அவர்களுக்கு வயிறார நம்மளுக்கு ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கம் இந்த தொண்ணூத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர்லாம் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்ப தொண்ணூத்தி ரெண்டு நம்பர்களை யார் தொழில பயன்படுத்தினாலும் அவர்கள் பக்கத்துல ஏதாவது பசுமாட்டுக்கு நம்ம வந்து தீவனம் கொடுக்கறது உணவளிக்கிறது தினசரி அவர்களை பார்த்து விட்டு போறது இது எல்லாமே செய்யும் போது மிக அற்புதமான பணம் அப்படின்ற விஷயங்கள் அதிகமாக சொல்லும் தினசரி வருமானங்கள் அப்படின்ற தொண்ணூத்தி ரெண்டு எல்லாம் தினசரி வருமானங்கள் வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி சரிங்களா அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க தொண்ணூத்தி ஒன்பது இந்த தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லது நம்மளை தேர்த்தா வரும் கெட்டது நம்மளை தேர்தா வரும் அப்ப நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து அதை கரெக்டா நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் இதெல்லாம் நீங்க வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கனாலே தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஒருத்தர் வச்சிருக்காங்கன்னா அது பெரிய ஆட்கள் தான் யாராவது வச்சிருப்பாங்க அப்ப பெரிய ஆட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து பணம் கொடுத்து எடுக்கக்கூடிய எண்களாகத்தான் இருக்கும் வட்டியில அப்ப அந்த வண்டி அவ கையில இருக்கும்போது எந்த ஒரு விஷயமா தைரியமா துணிச்சலா இறங்குவாங்க அதுல வனம் பணம் வருது ஏதாவது வருது அப்படின்ற எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்காது ஏன்னா இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது அவங்களுக்கு பெரிய இடத்துல தான் இருப்பாங்க அப்ப தைரியமா இறங்கி செய்வாங்க அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு வேகத்தோட இறங்குவாங்க அப்ப இந்த தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் வரும் நல்ல பிரச்சனையா இருந்தாலும் சரி நல்ல விஷயமாக இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு தேடி வந்து எனக்கு இந்த மாதிரி இருந்து எனக்கு அந்த பஞ்சாயத்தை பண்ணி விடுங்க இந்த முடிச்சு கொடுங்க அப்படின்ற மாற்றம் வருவாங்க அப்ப இந்த தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் தான் நம்பர்கள் அருமையான நம்பர் அது எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தின் தெரிந்து அவர்கள் பயன்படுத்த இப்படி எண்கள்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது ஒண்ணுல இருந்து நூத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள்ல வலுவான எண்கள் தொழில வைத்து பயன்படுத்தக்கூடிய எண்களாகத்தான் நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கோம் இந்த எண்களை எல்லாம் சரியா நீங்க வந்து பயன்படுத்துறது அப்படின்னு பாதி நீங்களாகவே ஒரு நம்பரை எடுத்து இந்த நம்பர் நல்லா இருக்குங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்க வேண்டாம் ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அதை பார்த்து அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மற்றும் அனைத்து கிரகங்களையும் நம்ம வந்து எந்தெந்த கிரகங்கள் யோக நிலையில இருக்குதுன்ற பார்த்துதான் நம்பர்களை நம்ம வந்து எடுக்கிறோம் ஏதோ ஒரு நம்பர் சார் தொண்ணூத்தி எட்டு நல்லா இருக்கு தொண்ணூத்தி ஏழு நல்லா இருக்குது எண்பத்தி நல்லா இருக்கு நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படி சொல்லும் போது அந்த எண்கள் அவர்களுக்கு வேலை செய்யுதா இல்லையான்றத தெரியாமையே போயிரும் ஏதோ போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிதான் அங்க வந்து சொல்லுவாங்க அப்ப அவங்க உண்டான எண்களை சரியான எண்களை எடுத்து அவர்கள் பயன்படுத்தும் போது அவர்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும் அப்படின்ற இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் இது போன்ற ஒரு அடுத்த கருத்தரக்கத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம்